இப்பொழுது நடைபெற்று முடிந்த சனி பெயர்ச்சியால் எந்த ராசிக்கு பலன் அதிகம், எந்த ராசிக்கு தீமைகள் அதிகம் என்று பார்த்தால், சனியன்னாவே கொடுப்பதற்கு எந்த நன்மையும் கிடையாது. சனியன்னாவே துன்பம்தான். இப்போ கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனியன் சென்று விட்டான். இதனால் மகர ராசிக்கு ஏழரை சனி முடிந்து விட்டதென்றோ, விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி இல்லை என்றோ, கடகத்திற்கு அஷ்டம சனி முடிந்துவிட்டது என்றோ நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அவ்வளவு ஏன், இந்த 12 ராசிகளுக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதேபோல் இந்த 12 ராசிகளுக்கும் இந்த சனி பெயர்ச்சி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இரண்டு மாதிரியாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி யாருக்கெல்லாம் நன்மையோ தீமையோ நடக்கும் என்று பார்த்தால், ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் மீன ராசியில் கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தை இப்போ பயிற்சியாக இருக்கிற சனியன் டச் பண்ணும்பொழுது, அதை முன்பின் 5 டிகிரிக்குள் அல்லது 10 டிகிரிக்குள் டச் பண்ணும்போது இருக்கின்ற கிரகத்திற்கு தகுந்தவாறு நன்மையோ தீமையோ நடக்கும். பிரதமர் மோடி அவர்கள் விருச்சிக ராசி, அவர்கள் ஏழரை சனியில்தான் 2 முறை இந்தியாவின் பாரத பிரதமராக ஆகியிருக்கிறார். அதேபோல் இன்னும் நிறைய அரசியல்வாதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இந்த ஏழரை சனியில் தான் ஆகியிருக்கிறார்கள். ஒரு சில ஜாதகங்கள் என்னிடமும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஏழரை சனி காலகட்டத்தில் பாதிப்புகள் ஏற்படும் என்பது எதை வைத்து கூறுகிறார்கள் என்று பார்த்தால், இது எல்லாம் அந்த யூடியூப் சேனல், டிவி சேனல் இவைகளில்தான் விவாதங்களாக வருகிறது. இது மக்களிடையே பீதியை ஏற்படுத்தி அதன் மூலம் யூடியூப் வியூக்களை அதிகப்படுத்துவதற்காகவும் டிஆர்பி ரேட்டை டிவியில் ஏற்றுவதற்காக மட்டுமே நடைபெறுகின்ற ஒன்று. இப்பொழுது சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கிறது என்றால் அந்த மீன ராசியில் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த சனி பெயர்ச்சியானது எந்த ஒரு விளைவையும் கொடுக்காது. அதாவது ஒரு கிரகம் பெயர்ச்சியாகி செல்லும் ராசிக்கு அந்த ராசியில் பிறந்த ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லை என்றால் அந்த பெயர்ச்சியானது எந்த ஒரு தாக்கத்தையும் ஜாதகருடைய வாழ்வில் ஏற்படுத்தாது. மீனத்தில் சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் அந்த சனி பெயர்ச்சியில் பணத்தை பெறுவார்கள். அதே மீனத்தில் செவ்வாய் இருக்க பெற்றவர்கள் விபத்து முதலீட்டு சந்திப்பார்கள். இந்த மாதிரி மீனராசியில் இருக்கும் கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி தான் சனி பெயர்ச்சி பலன் தருமே ஒழிய பொது பலன்கள் 10% கூட பொருந்தி வராது என்பது உண்மை. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை தெரிய விரும்பினால் நல்ல ஒரு ஜோதிட